எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 21, நவம்பர் 22 இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். அமெரிக்கன் மார்க்கெட் ஃப்ரைடே க்ளோசிங்ல ஒரு பாசிட்டிவ்ல இருந்தது. ஆனா அதே சமயத்துல தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே ரெண்டு நாளுமே மார்க்கெட் வந்து ஒரு சஸ்டெயின் ப்ரெஷர்ல தான் இருந்தது. இந்த ஒரு வாரத்துல மட்டுமே 2.6% வந்து மார்க்கெட் கரெக்டா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போன வீடியோல நாம வந்து Nvidia ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திருந்தோம். மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட Nvidia ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு. பட் ஆனா அந்த ரிசல்ட்ல இருக்கிற இஷ்யூஸ் பத்தியும் வந்து அதுலயே பேசியிருப்போம். இப்போ இந்த AIspending அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்பெண்டிங்கான ரிட்டர்ன் வருமா அப்படிங்கிற கொஷினும், இந்த டெக் ஸ்டாக்ஸோட வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிற தாட்டும் வந்து அமெரிக்கன் மார்க்கெட்ல ரவுண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் மார்க்கெட்ல வந்து சஸ்டெயின் பிரஷர் அப்படிங்கிறது ஒரு வாரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால முக்கியமான ஜாப் ரிப்போர்ட் வந்து வந்துருச்சு. டிசம்பர்ல ஃபெட் வந்து மீட்டிங் வச்சு Ratecut பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடி வர ஜாப் ரிப்போர்ட் வந்து இப்பதான் வந்து வந்திருக்கு. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாசம் எக்ஸ்பெக்டேஷன் வந்து வெறும் 50,000 ஜாப்ஸ் தான் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் ஆனா ஜாப் ரிப்போர்ட் வந்து 1,19,000 ஜாப்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா, ஜாப் ரிப்போர்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அந்த மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ மார்க்கெட் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஜாப் நிறைய பேத்துக்கு கிடைக்குது அப்படின்னா ஃபெட் வந்து Ratecut பண்ண மாட்டாங்க. ஏன்னா Ratecut இன்னும் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் வந்து இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒரு சைடு வந்து நெகட்டிவா பார்க்கப்படுது. அதே சமயத்துல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து 4.3% இருந்தது. ஆனா இந்த செப்டம்பர் குவார்டர்ல அது வந்து 4.4 வந்து மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலைகள் புதுசா ஆட் ஆனாலும் நிறைய பேர்த்துக்கு வந்து வேலை இல்லாமலும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கான்ட்ரரியான டீடைல்ஸ் வந்து இதுல வந்திருக்கு. ஸோ இந்த 4.4% அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறத வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஃபெட் வந்து Ratecut பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ எதை பேஸ் பண்ணி ஃபெட் வந்து முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கறத வந்து நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ கோல்டு பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அதே 4065 அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ இந்த ஃபெட் மீட்டிங் நடந்து ஃபெட் வந்து எந்த மாதிரி வந்து Ratecut பண்றாங்களா இல்லையா, அதோட ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த மந்த்ல வந்து Ratecut எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கைடன்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை வச்சுதான் கோல்டோட மூவ்மெண்ட் வந்து அடுத்தடுத்த நாட்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டொமஸ்டிக் மார்க்கெட்ல 22 கேரட் கோல்டு வந்து 11,630 ரூபாய் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்தியன் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரைடே வந்து நெகட்டிவ் க்ளோசிங் தான் கொடுத்துருந்தது. பட் ஆனால் இந்த லாஸ்ட் ஒன் வீக்கா ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எஃபிஐஸ் வந்து கொஞ்சம் பையிங் சைடு வந்ததும், அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இந்தியன் மார்க்கெட்ல பெருசா இருக்கு. ஸோ அதனாலதான் நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு வாரம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. பட் நிஃப்டி 50 நல்லா இருந்தாலுமே நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ வந்து அந்த ஆல் டைம் ஹை கிட்ட இல்ல. போர்ட்ஃபோலியோ வந்து வீக்கா இருக்கு அப்படிங்கிறது எதை காட்டுது அப்படின்னா, ஓவராலா பிராட் மார்க்கெட் வந்து வீக்கா இருந்தாலும் நிஃப்டி 50ல இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணி அந்த இண்டெக்ஸ் வந்து மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு அவங்க யூஸ் பண்ற ஸ்டாக் நான் நினைக்கிறது வந்து ரிலையன்ஸ் அண்ட் HDFC. So இந்த ரெண்டு ஷேரை வச்சு மோஸ்ட்லி வந்து நிஃப்டி 50யை ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி அந்த ஆல் டைம் ஹை கிட்ட வந்து இப்போ வச்சிருக்காங்க. அதே சமயத்துல நாம முன்னாடி வீடியோஸ்ல பேசியிருக்கோம், கிரிப்டோ மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அன்சஸ்டைன் மார்க்கெட். அதுல என்ன நடக்கும், எதனால இது நடக்குது அப்படின்னு நமக்கு எதுவுமே நியூஸ் தெரியாது, அதுக்குன்னு ஒரு ஃபண்டமெண்டல் கிடையாது. அந்த கிரிப்டோல இப்ப ஹெவி செல் ஆஃப் வந்து போயிட்டு இருக்கு. $1 ட்ரில்லியன் வந்து மார்க்கெட் கேப் வந்து வைப் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம BitCoin அப்படிங்கிறது தான் ஃபேமஸான அந்த கிரிப்டோ. அது பாத்தீங்கன்னா $85,000 கீழே போய் $83,976 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. லாஸ்ட் 6 மந்த்ஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட 25% வந்து அந்த பிட்காயினோட வேல்யூ வந்து கிராஷ் ஆயிருக்கு. ஸோ 1/4 வேல்யூ வந்து பிட்காயின்ல கீழே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,24,000. அதோட கம்பேர் பண்ணீங்கன்னா அங்கிருந்தும் ஒரு 40,000 பாயிண்ட்டுக்கு மேல வந்து BitCoin வந்து கரெக்டா இருக்கு. ஸோ இந்த கிரிப்டோ கரன்சிக்குள்ள யாராவது அன்ரெகுலேட்டட் அந்த வெப்சைட்ஸ் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மார்க்கெட்டே கிரிப்டோ மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அன்ரெகுலேட்டட். அது எது எப்படி இது நடக்குது அப்படிங்கிற எந்த ஃபண்டமெண்டலும் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால தான் இது வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு மேட்டரா வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா புதுசா லேபர் கோட்ஸ் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து டேக் எஃபெக்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் ரெண்டுமே இருக்கு. சிம்பிளா பார்க்கணும் அப்படின்னா பாசிட்டிவ்ஸ் அப்படின்னா இந்த கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஜொமேட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி டெலிவரி ஒர்க்கர்ஸ்க்கு வந்து ஒரு சில செக்யூரிட்டிஸ் வந்து அதுல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஃபிக்ஸ்டு எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வருஷம் இந்த மாதிரி இருக்கிற ஒரு எம்ப்ளாயிஸ்க்கும் வந்து கிராஜுவிட்டி இருக்கு, கம்பெனி வந்து அந்த கிராஜுவிட்டியை பே பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணுங்க, இந்த கிராஜுவிட்டி அப்படிங்கிறது பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ்க்கு கிடையாது. பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இப்பயுமே 5 வருஷம் ஆனால் தான் வந்து கிராஜுவிட்டி வந்து இருக்கு. ஃபிக்ஸ்டு டைம் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும்தான் அந்த 1 இயர்க்குள்ள அது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து 48 ஹவர்ஸாக தான் வச்சிருக்காங்க 1 வீக்குக்கு. பட் ஆனால் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எவ்வளவு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி ட்ரேட் யூனியன்ஸோட பவரை வந்து கொஞ்சம் வீக்கன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த கோட் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ட்ரேட் யூனியன் எல்லாருமே இந்த கோட்ஸை வந்து எதிர்த்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக வந்து அறிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நவம்பரோட எக்கானமிக் ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கொஞ்சம் ஸ்லக்கிஷா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து PMI data வந்து சொல்லுது. அதுக்கு முக்கியமான காரணம் யூஎஸோட டேரிஃப் எஃபெக்ட் வந்து எக்ஸ்போர்ட்ஸை ஹெவியா பாதிச்சிருக்கு. எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் செக்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமா அடி வாங்கினதுனால எக்கானமிக் ஆக்டிவிட்டியே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்போர்ட் கம்மியாகி இம்போர்ட் சர்ஜ் ஆகி Tradedeficit வந்து அடி வாங்கினது அப்படிங்கிறது ருப்பியோட சுச்சுவேஷனை ரொம்ப வர்சன் பண்ணிருக்கு. ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 90 பைசா கிட்ட வந்து கரெக்ட் ஆகி 89.5 கிட்ட வந்து டாலர் வந்து டாலருக்கு எகென்ஸ்டா வந்து ரூபா வந்து போயிடுச்சு. ரொம்ப நாளா அந்த 89 டச் பண்ணாம 88க்கு மேலேயே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்பிஐ வந்து நிறைய வந்து டாலர் சேல் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ஒர்ஸ் ஆனதுனால எனக்கு தெரிஞ்சு டாலரை ரூபா வந்து ஓரளவுக்கு ஃபால் பண்ண விட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன். 89.49 அப்படிங்கிற செக்மெண்ட்ல இருக்கு. ஸோ இப்படியே போச்சு, இந்த டேரிஃப் இஷ்யூ சார்ட் அவுட் ஆகாம போச்சு அப்படின்னா 90 91 போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்ப இருக்க சுச்சுவேஷன் வந்து நமக்கு தெரியுது. அடுத்து அந்த எக்ஸ்போர்ட் பத்தி நம்ம போன ஸ்லைட்ல பேசியிருந்தோம். அந்த எக்ஸ்போர்ட்ஸ்ல 10 செக்டர்ல 9 செக்டர் வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்கு அக்டோபர்ல. ஒன்லி எலக்ட்ரானிக்ஸ் மட்டும்தான் வந்து பாசிட்டிவா இருக்கு. அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஐபோன் Exports அப்படிங்கிறது இந்தியா வந்து கொஞ்சம் இப்ப கடந்த கொஞ்ச நாள்ல வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனாலதான் அந்த எலக்ட்ரானிக்ஸ் Exports அப்படிங்கிறது மட்டுமே ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு செக்டரா இருக்கு. அடுத்து ஸ்டாக் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா IndusIndbank வந்து QIP rice பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அக்கௌண்டிங் டிஸ்கிரிபன்சினால பேங்க்ல ஒரு சில குழப்பங்கள்லாம் இருந்தது. புது CEO போட்டு ஒரு சில ப்ராசஸ்லாம் பண்ணி நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த கான்ஃபிடன்ஸ் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி QIP மூலமா ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து IndusIndbank வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த சோலார் PV model makers வந்து அமெரிக்காவுக்கு நிறைய வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த டேரிஃப்க்கு அப்புறம் அவங்களோட மார்ஜின் வந்து ஹெவியா அடி வாங்கியிருக்கு. எந்தெந்த கண்ட்ரீஸ்ல டேரிஃப் வந்து கம்மியா இருக்கோ அவங்களால இந்திய கம்பெனிஸோட பெட்டர் பிரைஸ் வந்து ப்ரொவைட் பண்ண முடியுது. ஸோ அதனால இந்தியன் சோலார் கம்பெனிஸும் அவங்களோட பிரைஸை வந்து குறைச்சிக்க வேண்டிய ப்ரெஷர்ல இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க மார்ஜின் வந்து ஸ்குவீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து IPO பத்தி இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கடைசி நாள்ல போய் IPO apply பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 65% வந்து 80% IPO application அப்படிங்கிறது மூணாவது நாள்ல தான் நடக்குது. அது மட்டும் இல்லாம QIPஸ்மே பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி டிஸ்கஷன் வந்து போயிட்டே இருக்கும். எந்த பிரைஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து உள்ள பணம் போடுறது அப்படிங்கிறது. ஸோ அதுவுமே ஃபைனலைஸ் ஆகி தேர்ட் டேல தான் வந்து அப்ளை ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மகேந்திரா குரூப் வந்து ஒரு சில அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அக்ராஸ் பிசினஸஸ் நாங்க வந்து 15-40% growth வரைக்கும் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மகேந்திரா ஹாலிடேஸ் வந்து சிக்னேச்சர் லக்ஸரி ரெசார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகேந்திராவோட அந்த ஆட்டோமொபைல் செக்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துல எங்களோட ஆட்டோமொபைல் பேஸ்டு ரெவன்யூ மட்டுமே நாங்க 3 மடங்கு வந்து க்ரோ பண்ண போறோம். அதே மாதிரி வேர்ல்ட்லயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் SUV பிராண்டா வந்து மகேந்திராவை நாங்க மாத்துறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த டிஜிட்டல் கோல்டு சம்பந்தமான அந்த இஷ்யூஸ் வந்து போயிட்டே இருக்கு. SEBI வந்து நாங்க ரெகுலேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுல இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் வந்து 3 மடங்கு கிட்ட வந்து வித்ரா பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த வித்ரால எல்லாமே ETFக்கு மூவ் ஆயிருக்கு. யாரெல்லாம் டிஜிட்டல் கோல்டுல இருந்து வெளியே வந்தாங்களோ அவங்க சேஃபா வந்து ETF குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜொமேட்டோ வந்து ரொம்ப நாளா வந்து ஜொமேட்டோ கிட்ட இந்த நேஷனல் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் வந்து ஜொமேட்டோல ஆர்டர் பண்ண அந்த கஸ்டமர்ஸோட டேட்டா வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஜொமேட்டோவும் ஸ்விக்கி ரெண்டு பேருமே தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அந்த டேட்டாவை வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் வந்திருக்கு.
Adani வந்து Adani Wilmarல அவங்களுக்கு இருந்த 7% ஸ்டேக்கையுமே வந்து வித்துட்டாங்க. ஸோ இப்போ Adani Wilmarல எந்த ஸ்டேக்குமே வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேங்க்ஸோட இந்த கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அப்படிங்கிறது 80%க்கு மேல இருக்கு. கடந்த 2 வருஷமாவே கிரெடிட் க்ரோத் அப்படிங்கிறது அதிகமா இருக்கே தவிர பேங்க்ஸ் நல்லா டெபாசிட்டை வாங்க முடியல அப்படிங்கிறது தான் இந்த ரேஷியோ வந்து நமக்கு சொல்லுது. அதே மாதிரி அமெரிக்கன் மார்க்கெட்ல Elilily வந்து $1 ட்ரில்லியன் வேல்யூவேஷன் வந்து ஹிட் பண்ணிருக்கு. ஹிஸ்டரியே ஒரு ஃபார்மாட்டிக்கல் கம்பெனி இந்த மாதிரி ஒரு வேல்யூவேஷன் போய் அட்டன் பண்றது அப்படிங்கிறது Elilily தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கு. அடுத்து இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீக் வந்து $5.54 பில்லியன் வந்து பாசிட்டிவ் ஆயிருக்கு. 692 அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் போய் எட்டி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் கோல்டோட பிரைஸ் கடந்த ஒரு 10 நாள்ல வந்து இன்க்ரீஸ் ஆனது அப்படிங்கிறது இந்த ரிசர்வ்ஸ் வந்து இம்பாக்ட் பண்ணியிருக்கு. அடுத்து Groww இப்பதான் வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனாங்க. லிஸ்ட் ஆன உடனே பயங்கரமா ஏறி திரும்ப சம்மந்தமே இல்லாம 2 லோயர் சர்க்கியூட்லாம் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெவன்யூ வந்து குறைஞ்சிருக்கு, பட் ஆனா ப்ராஃபிட் வந்து 471 கோடியா வந்து கொஞ்சம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடி வீடியோஸ்ல பேசினது தான் இது வந்து இப்போ ரொம்ப ஓவர் வேல்யூவேஷன்ல இருக்கு. ஹைப்ல வந்து இந்த ஷேர் வந்து ஏத்திட்டு இருக்காங்க. ஸோ பர்சனலா இந்த ஷேர் வந்து நான் கன்சிடர் பண்றது இல்ல. அடுத்து Kotakmahindrabank, இந்த பேங்க் வந்து 1:5 வந்து ஸ்டாக்கை ஸ்பிளிட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2000 ரூபாய் கிட்ட இந்த ஷேர் வந்து இந்த ஸ்பிளிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் 400 ரூபாய் அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்எம்இ லோன்ஸை ப்ராசஸ் பண்ற டைம் வந்து நாங்கள் 60% கிட்ட குறைக்க போறோம், அதுக்கு ஏஐ டூல்ஸ் வந்து இம்ப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த Kotakmahindrabank split ஆனதுக்கு அப்புறம் 400 ரூபா தான் இருக்கும், அதை போய் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பர்சனலா நான் வந்து இப்போதைக்கு இந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன். ஏன்னா இதோட P/V ratio வந்து 2.47 டைம்ஸ் இருக்கு. ஸோ புக்கை விட 2.5 மடங்கு கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி ஏதாவது கரெக்ஷன் நடந்து 2க்கு கீழே இல்லை 2 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்தா இதை வந்து பாக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். பட் இப்போதைக்கு இது வந்து நான் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து இந்த செப்டம்பர் குவார்டரோட ரிசல்ட்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஓவராலா க்ரோத் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சாலும் செக்மெண்ட் வைஸ்ல மட்டும் தான் க்ரோத் இருக்கு. உதாரணத்துக்கு சிமெண்ட் செக்டர், அப்புறம் அந்த ஆயில் OMC companies இவங்கெல்லாம் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்களே தவிர பிராட் மார்க்கெட் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆர்டிகிள் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல இந்த ஐபோன் சேல்ஸ் அப்படிங்கிறது எப்பவும் இல்லாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவங்க ஆண்ட்ராய்டோட மார்க்கெட் ஷேரை கொஞ்சம் கொஞ்சமா வந்து தின்னுட்டே இருக்காங்க. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஆண்ட்ராய்டோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது 90%க்கு கீழே வந்து போயிருக்கு. ஐபோன்ஸ் வந்து அந்த மார்க்கெட் ஷேரை பிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ரிட்டர்ன் இன்வைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து ஆக்சஸ் பண்றதுக்கு SEBI வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண போறோம், அதுல வந்து இண்டெக்ஸஸ்க்குள்ள இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம IRDA, EPFO இவங்க எல்லாருமே இதை வந்து ஆக்சஸ் பண்றதுக்கான விஷயங்களும் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரிட்ஸ் அண்ட் இன்வைட்ஸ்க்கு வந்து ஒரு பாசிட்டிவ்ஸா வந்து நான் பாக்குறேன்.
அடுத்து இந்த ஆயில் தான். எப்ப அமெரிக்கா வந்து இந்த ரஷ்யால இருக்க ரெண்டு பெரிய கம்பெனிஸ் மேல வந்து சாங்ஷன்ஸ் போட்டாங்களோ அப்ப இருந்தே இந்த இஷ்யூங்கிறது போயிட்டே இருக்கு. இப்ப இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் டு ஜான் இந்த டிமாண்டை மீட் பண்றதுக்கு ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்க முடியாது. ஏன்னா அந்த சாங்ஷன்ஸ் போட்டிருக்கிறதுனால, அமெரிக்கா சாங்ஷன்ஸ் போட்டதுனால அதை மீட் அவுட் பண்றதுக்கு யூஎஸ்லயும் மிடில் ஈஸ்ட்லயும் வந்து நிறைய க்ரூடை வந்து இந்தியா வந்து வாங்க போறாங்க. அதே மாதிரி ரிலையன்ஸ் வந்து இதுக்கப்புறம் இந்த நவம்பரோட டெட்லைன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த சாங்ஷன் டெட்லைன் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் நாங்க ரஷ்யால இருந்து ஆயில் வாங்க மாட்டோம் அப்படின்னு ரிலையன்ஸுமே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஆர்பிஐ கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க பர்சனலா ருப்பிக்கு எந்த டார்கெட்டும் வச்சு அதை மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ஒர்க்கும் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ கவர்னர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இன்டர்நேஷனல் நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெரிய டெக் கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஏஐல இன்வெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கடனை வந்து பயங்கரமா ஏத்திருக்காங்க. ஸோ அதனால அதோட ரிஸ்க் அப்படிங்கிறது மார்க்கெட்ல பெருசா வந்து பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் லெவல் இன்னும் ரெண்டு நியூஸ் என்ன அப்படின்னா, எப்போ அமெரிக்கா வந்து டேரிஃப் போட ஆரம்பிச்சாங்களோ அப்பவே சைனாக்கும் இந்தியாவுக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முன்னாடி வீடியோஸ்லேயே பார்த்தோம், சைனால இருந்து ஃபிளைட் வந்து இந்தியாவுக்கு வருது அப்படிங்கிறது கொஞ்சம் ரெஸ்யூம் ஆச்சு. அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சைனாவில இருந்து இந்தியால இருந்து சைனாக்கு போற Exports வந்து மந்த் ஆன் மந்த் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜப்பான்ல வந்து இப்ப புதுசா பிரைம் மினிஸ்டர் வந்து லேடி பிரைம் மினிஸ்டர் வந்து பதவி ஏற்றாங்க. அவங்க $135 பில்லியன் ஒரு எக்கானமிக் ஸ்டிமுலஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி ரியாக்ட் ஆகுது, ஜப்பான் மார்க்கெட்ல இன்ஃபிளேஷனை திரும்ப இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த என் கேரி ட்ரேட் அப்படிங்கிறது வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஸ்டிமுலஸ்னால இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆகி திரும்ப வந்து அவங்க ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றது ஏதாவது ஒன்று பண்ணாங்க அப்படின்னா வேர்ல்டு லெவல் அது வந்து பாதிக்கும் அப்படி எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஒன் ஆஃப் the news பேப்பர்ஸ்ல NiftyIT பத்தி ஒரு ஆர்டிகல் போட்டிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டா NiftyIT வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கு. ஆனா இப்போ இந்த டைம் இதுல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல கான்ட்ரா பிளேவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல்ல வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த NiftyIT எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெயிட்டேஜ்ங்கிறது இன்ஃபோசிஸ் வந்து 28% இருக்கு, டிசிஎஸ் வந்து 21.8% இருக்கு. ஸோ இது மாதிரி பெரிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து அதுல இருக்கு அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஒரு வெரைட்டியான கம்பெனிஸ்ல ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இது வந்து ஹை ரிஸ்க் இன்வெஸ்டர்ஸ் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்சனலா நான் முன்னாடி வீடியோஸ்லேயே பேசியிருக்கோம், NiftyIT வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் இப்போ வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு தான் வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றது. நீங்க பர்சனலா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு SEBI சர்வே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.